உளுந்து விதைக்கையில சுத்தி ஊத காத்து அடிக்கையில நான் அப்பனுக்கு கஞ்சி கொண்டு ஆத்து மேடு தாண்டி போனேன். கண்ட நல்ல நல்ல சகுனத்தில் நெஞ்சு கொள்ளி பூத்து போனேன். வீட்டில இருந்து கிளம்பச்சலையே மணி 2 அடிச்சிச்சு. இவ்வளோ என்னன்னு வயிறு பசி தாங்கிட்டு கிடக்களோட தெரியல. நம்ம நேரம் ஓட்டலும் ஒழுங்கா ஓடலை. ஓடிச்சுன்னா அந்த பிள்ளைகள் செவனையும் அங்கேயாவது கிடக்கும். ஆடி மாதம் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு ஆட்டி தான் எடுக்குதுன்னு ரொம்ப சரியில்லை நேரம். ஆமாம். சரி, காலையில் வந்த உடனேயே 12 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிட்டு இவ்வளவு நேரம் சும்மா இருக்க கை காலெல்லாம் ஒத்துக்கிட்டே மாட்டேக்குக்க.
ஏட்டி, சும்மா இருக்கக்கு அவ்வளவு என்ன கஷ்டமாயே இருக்கு?
ஆமாக்கா, இவ்வளவு நாளும் அங்கிட்ட இங்கிட்ட ஓடிட்டு வாங்கிட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு கிடந்தோமா, இப்போ திடீர்னு வந்து சும்மா இருக்க கஷ்டமாக தான் இருக்கு.
ஏட்டி, அப்போ டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் குரூப்பு 1, குரூப் 2, குரூப் 3ல நிறைய எக்ஸாம்லாம் இருக்குடி. அதுக்கு ஒரு புக்கை வாங்கி உட்காந்து படி.
கிழிஞ்சாப்புல தான் இருக்கும். ஆமாம், நேற்று நாடகத்தில் என்ன நடந்ததுன்னு எபிசோடில் கேட்டாலே எனக்கு ஒன்றும் தெரியாது. இதில் உங்களுக்கு புக்கு வேற வாங்கி நான் படிக்கேன்.
அடி யாத்தி, ஏட்டி, அது சீரியலு. சீரியல் எதுக்குட்டி மண்டைக்குள்ள ஏத்துதா? நீ ஒரு புக்கை வாங்கி படிக்க வேண்டியதானே?
வாங்கக்கா, சும்மா ஏதாட்டம் கடந்து சொல்லிட்டே இருக்க முடியாது. ஆமாம், படிக்க வேண்டிய வயசுல தான் படிக்கணும். இப்போ எனக்கு 32 முடிஞ்சு 33 பிறக்கும் போது இப்போ போய் நான் பள்ளிக்கூடத்தில் உட்காந்தேன்னா எனக்கு தான் கேவலம்.
ஏட்டி புஸ்ஸு, ஏட்டி, நம்ம நாளைக்கு புளியங்காய் பறிச்சு அது இடிச்சு திங்க போவோம், வரியா?
என்னட்டு சொல்லுத? அப்போ நாளைக்கு இந்த வேலைக்கு வர வேண்டாமா?
ஏட்டி, நாளைக்கு வரணும் தான். இவ்வளவு நேரம் சும்மா தானே இருக்கோம். நாளைக்கு அப்படியே ஒரு கால்நடையாக நடந்து போய் புளியங்காய் பறிச்சுட்டு வந்து இடிச்சு திம்போம்.
புளியங்க வாதி எப்படி இருக்கும்?
ஏட்டி, குழம்புக்கு போடுற புளியை பார்த்துருக்கியா?
ஐயோ, குழம்புல புளியெல்லாம் போடுவாங்களா?
அது சரி, முன்ன பின்ன நீ சமயக்கட்டு பக்கம் போயிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும். இது வந்து புளிய மரத்தில் காய்க்கும் பார்த்துக்க. ஆமாம், பிஞ்சில் பறித்து தின்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதை அம்மியில் வச்சு அரைச்சி அப்புறம் உப்பு, மிளகா, ஜீரகம், கருவேப்பிலெல்லாம் போட்டு இடித்து தின்னோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் டீ.
ஐயோ, நீ சொல்லுச்சுல எனக்கு வாயில உமிழ் நீர்ல வடியுது. எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. இப்படி சும்மா உட்காந்துருக்க எதுக்கு கவர்மெண்ட் வேலை? ஏட்டி புஸ்ஸு, இதுதான் கவர்மெண்ட் வேலை. சும்மா இருந்து சம்பளம் வாங்குறது. தனியார் சம்பளம்னா இப்படியா இருக்கும்? 12 மணி நேரமும் எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் கடனை வாங்கி நொங்கு எடுத்து போடுவான். இருந்தாலும் நீங்களாம் இப்படி சும்மா இருக்கிறத பார்த்தா எனக்கு வயிறு எரிச்சலெல்லாம் இருக்கு.
அடி யாத்தி, ஏட்டி, இவ கூட இருந்தே குழி பறிச்சு விட்ருவா அவளையே.
ஷோ அப்பா, என்ன வெயில், என்ன வெயில். ஆச்சி வந்துட்டாவோ, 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 சோறு கொண்டு வந்துட்டாவோ. ஏட்டிவளா, வேலையெல்லாம் செஞ்சு கலப்பா இருப்பியோ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மணி வர 2 ஆகுது, வயிறு என்னத்துக்கு ஆகும்? ஐயா ஆச்சி, இந்த வெட்டா வெயில்ல இப்படி வந்திருக்கியல, ஒரு வாரத்தை போன் பண்ணி இங்கே தான் வாரேன்னு சொல்லியிருந்தா நாங்கள் யாராவது ஒருத்தர் வந்திருப்போம்ல. ஏட்டி, நீங்களும் வேலையை செஞ்சு ரொம்ப களைப்பா இருப்பியோ. இதில் வர நான் வேற எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு அப்படியே பொடி நடைய நடந்து வந்துட்டேன். கையை கழுவுங்கட்டி சாப்பிடுவோம். ஐயா ஆச்சி, நீங்க சோறு கொண்டு வருவீங்கன்னு நாங்கள் கையை மட்டும் இல்லை, வயிறு வாய் எல்லாத்தையும் கழுவி ரெடியாக தான் இருக்கும். நீங்க மொத்தம் சோறு பங்கு வைங்க.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலையை விரிச்சு போட்டு அடிச்சான். ஏட்டி இந்த பூதத்தை எதுக்கிட்டி கூட்டு வந்தியோ?
நல்லா கேளுங்க, நாங்கள் எங்கே கூட்டிட்டு வந்தோம், அதுவா பின்னாடி தொத்திட்டு வந்துட்டு.
கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னாவோ, இங்க வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அது சரி சரிடி, சாப்பிடுங்க எல்லாரும். ஐயோ ஆச்சி, வந்ததுல இருந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு மட்டும்தான் சொல்லிதே தவிர வெளியே எடுத்து காட்ட மாட்டேங்கியலே. இன்னைக்கு என்ன கறி கூட்டுன்னு எங்களுக்கு தெரியாண்டம்மா. பருப்பா இல்லைன்னா சிக்கனா காய்கறியா எதுனாலும் சொல்லுங்க பரவாயில்ல. இருக்க கொலப்பசிக்கு தின்னு விடுவோம் போலயே. ஏட்டிவளா கொலப்பசி கொலப்பசி நிலா, குடிச்சு விடுங்க குடிச்சு விடுங்க.
ஐயா ஆச்சி, மோரெல்லாம் கடைசியில் குடிச்சிக்கலாம், முதல்ல குடிச்சா வயிறு நிறைஞ்சு போவோம். கொண்டு வந்த கறி குழம்பு எடுத்து வெளியே வைங்க.
ஆச்சி கறி குழம்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, கறி கஞ்சியாவது ஊத்துங்களேன். ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க. கூடைக்குள்ள இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குன்னு நினைக்கேன். வாசம் இன்னும் மூக்கு இழுக்குது. அட பொச கட்ட பிள்ளைகளா, ஏட்டி இதுதான் கொண்டு வந்தேன். ஆச்சி என்ன சொல்லுதியே?
ஐயா ஆச்சி, இந்த வெறும் மோரை மட்டும் குடிச்சா எப்படி எங்களுக்கு வயிறு நிறையும்?
ஏட்டி இது மோர் இல்லட்டி, மோருன்னு எந்த கிறுக்கு பைய சொன்னா? நான் சொன்னனா? இது பழைய கஞ்சி. உள்ள சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி போட்டு உப்பு போட்டு பனைஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ஒரு பானை தூக்கி குடிங்க. ஐயா ஆச்சி, உங்களையே மலை போல நம்பி இருந்தோம், இப்படி மோசம் பண்ணிட்டியலே. துரோகம் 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 துரோகம். ஏட்டிவளா, அவி இவ்வளவு தூரம் நடந்து முடியாத நேரத்துல நமக்கு கொண்டு வந்திருக்காவோ. இந்த வெயிலுக்கு பழைய கஞ்சி தான் நல்லா இருக்கும், குடிங்க. பழைய சோறு பச்சை மிளகா பக்கத்து வீட்டு குழம்பு வாசம். இந்த பழைய கஞ்சி கொண்டு வந்திருக்கிறதுல இங்க கொண்டு வராமலே இருந்திருக்கலாம். ஏட்டி ஆமா, பழைய கஞ்சி தான் அவ்வளவு கேவலமா போச்சோ. இந்த பழைய கஞ்சை குடிச்சுதான் நாங்க இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமா, நீங்க இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் பீஸா பர்கருன்னு எல்லாத்தையும் தின்னுபிட்டு 20-28 வயசுலயே ஹார்ட் அட்டாக்ல வந்து போயிருதியோ. நாங்க பாருட்டி பழைய கஞ்சி பச்சை மிளகா குடிச்சு இன்னும் 70 வயசு வரை உயிரோட இருக்கோம். குடிச்சுவிடு குடிச்சுவிடு, ஆயுசு கட்டி அவன் குடிச்சுவிடு குடிச்சுடு.
இது என்ன புது உருட்டா இருக்கு?
ஒரு கறி கஞ்சிக்கு ஆசைப்பட்டது தப்பா போச்சு, கடைசியில பழைய கஞ்சி தான் கிடைச்சிருக்கு. அதாவது கிடைச்சதே குடிச்சுடுங்க குடிச்சுடுங்க. ஆமா ஐஸ் கட்டியாகுமா. பாத்தீங்களா மக்களே, அம்புட்டு தூரம் நான் கஷ்டப்பட்டு மண்டை மேல வச்சு கூடையை வச்சு நடந்து வந்ததுக்கு பழைய கஞ்சான வாயை பழக்காளுவோ. பழைய கஞ்சில இருக்க ருசி இவ்வளவுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கும் நம்ம வீட்டில் பழைய கஞ்சி மிச்சம் வராதான்னு வாயை வளர்ந்துட்டு இருக்கோம். இவ்வளோ பாருங்க, பானை நிறைய கிடைச்சோம் ஆனு வாயை விளக்காளுவோ. சரி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. வாங்க நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு போவோம். எடு நம்ம ஆண்ட்ராய்டு போனேன் போங்க உள்ள கமெண்ட் செக்ஷனு. கமெண்ட் மழை போல குமிஞ்சு கிடக்கும். அவ்வளோ ஒரு பேரையும் வாஸ்து விட்டுற வேண்டியதான்.
ஆச்சி வேலைன்னு வந்துட்டா ஒரு வெள்ளைக்காரி மாதிரி. ஆமா, இப்போ அவ்வளோ ஒரு கமெண்டையும் எப்படி படிச்சு தள்ளுறாவுன்னு மட்டும் பாரேன். ஏட்டி புதுசு அங்கே திரும்பு.
எனக்குலாம் யாரு கமெண்ட் போட்டிருக்க போறா? நான் இப்ப புதுசா வந்த கேரக்டர் தானே, முருகேசனை தேடி வந்தேன். எனக்கும் சொத்து கமெண்ட் போட்டு விடுங்களேன். கமெண்ட் படிச்சு விட்டுருவோமா?
பியூலா ஆச்சி, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கமெண்ட் படிக்கலையே ஆச்சி. ஆமாம், போன வாரம் ஆச்சிக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனால தான் கமெண்ட் படிக்க முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. அடுத்து யாரு? முத்து சூப்பர், ஆட்டின் போட்டு விட்ருக்காவோ. சரி, நம்மளும் ஆட்டின் போட்டு விட்ருவோம். அடுத்து யாரு? பரிமளா தேவி, வீடியோ சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தேங்க்ஸ்மா. அடுத்து யாரு? சித்கு சாமி. ஐயோ, பேரே ஆச்சிக்கு புரிய மாட்டேங்கி. ஆச்சி, சின்ன பொண்ணுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைங்க ஆச்சி, வச்சிருவோம். என்ன என் போன் வேலை செய்ய மாட்டேக்கு? ஐயா, ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு.
போவட்டந்தாள, எங்களுக்கெல்லாம் வெறும் கஞ்சியை ஊத்துனியல்ல, எங்க சாபம்தான்.
ஆண்ட்ராய்டு மலை ஏறிட்டு. ஏட்டி, என் போன் வேலை செய்ய மாட்டேக்கு, என்னன்னு பாரா.
எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. பழைய கஞ்சி உடம்புக்கு நல்லது, குடிக்கணும்.
இது என்ன அந்த பக்கமா திரும்பிக்கிட்டா? ஏட்டி வானரங்கம், உனக்காட்டம் தெரியுமா? துரோகம் துரோகம் துரோகம், கர்மா is boomerang. அவ்வளோ ஒரு படியை திருப்பிக்கிட்டுல போறாளுவோ. பழைய கஞ்சி கொடுத்தது ஒரு குத்தமா? ஏட்டி, உனக்கு தெரியுமாட்டி மல்லி? ஐயா ஆச்சி, எனக்கு போன் போட தெரியும், வந்த போன அட்டன் பண்ண தெரியும். ஆமா, இது என்னதுன்னு தெரியலையே. ஏட்டி இழிச்சவள உனக்கு?
ஐயா ஆச்சி, மன்னிச்சுக்கிடுங்க ஆச்சி, ஆண்ட்ராய்டுக்கு ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது.
ஏட்டி, ஒரு ஆண்ட்ராய்டு போனு ஹேங் ஆகுது, என்ன இதுன்னு பார்க்க தெரியல. மக்களே, ஆச்சி போன வர வர சரியில்லை பார்த்துடுங்க. ஆமா, ஒரே கேங்காயி கேங்காயி போய் விடுது. கடையில் கொண்டு காமிச்சோம்னா டிஸ்பிளே போயிட்டு 2500 ரூவா தாங்கன்னு கேட்கான். 2500 ரூபா நம்மக்கிட்ட எங்கே இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நமக்கு ஒழுங்கா வியூஸும் போக மாட்டேக்கி, ஒன்றும் அல்ல மாட்டேக்கு. மற்ற என்ன வியூஸ் போடுது இந்த யூடியூப்புக்காரன், எனக்கு பியாதி எடுக்குது. நம்ம வீடியோக்கு ஒன்று ஏதாவது ஒரு வீடியோவுக்காவது வியூஸ் அள்ளி போடலாம்ல. ஒரு 2K போடுறதுக்கே முக்கி முக்கி போதம்மா. வீடியோ செஞ்சு போடுறதுல ஒரு புண்ணியம் வர மாட்டேங்கி ஆச்சுக்கு. ஆமாம், ஒரு அமௌண்ட்டும் வரல, ஒன்றும் வரல. 2500 ரூபா கொடுத்து நம்ம டிஸ்பிளே எங்கே சரி பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ என்ன பார்த்தியலா, கமெண்ட் பாதியில் படிக்க போனா கேங்காயி கேங்காயி போய் போச்சு. யாரும் ஆச்சி தப்பாக நினச்சிக்கிடாது. என்னம்மா, முத காசு வரட்டு, அந்த போனை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கமெண்ட்டை படிச்சு விடுதேன். இல்லாட்டி ஆச்சி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அது உங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் படிக்கிறது என்னம்மா. அப்புறம் நம்ம சுபா அசோக் ஷார்ட்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது பார்த்துடுங்க. ஆமாம், அது நம்ம சேனல் தான். எல்லாரும் வீடியோ போட்டு முன்னேறி வர அவள யூடியூப்பில் வீடு காருன்னு வாங்குதாவோ, அதை நமக்கும் கொஞ்சம் ஆசை வந்துட்டு வீடு கார்லாம் நமக்கு வேண்டாம். நமக்கு மாதம் மாதம் கூட வேண்டாம். நம்ம பிள்ளைகள் படிக்க வைக்கிறதுக்கு ஒரு படிப்பு செலவுக்கு வந்தால் கூட போதும். அதான் நம்மளும் விளாக்லாம் எடுத்து அந்த சேனலில் போட ஆரம்பிச்சிருக்கோம் பார்த்துடுங்க. அந்த சேனல் லிங்கை கீழே கொடுக்குதேன், பார்க்காதவையே பாருங்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து எல்லா வீடியோவும் மறக்காமல் பாருங்கண்ணே. அதுக்கு வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் நமக்கு தேவைப்படுது, செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தேவைப்படுது பார்த்துடுங்க. நீங்களாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஆச்சிக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்கம்மா. சரி வாரேண்ணே.